ஐயா வணக்கங்க.
அம்மா வணக்கம். அன்பான உங்க அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, இங்க மாமிசம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஆமா.
மாமிசம் சாப்பிடுறது தவறு.
ம்.
அது தவறுன்னா கூட அது ஒரு சில பேர் நிறைய பேர் செஞ்சுட்டே இருக்காங்க.
ம். சரி சரி,
அதுக்கான ரிலேஷனே இல்ல. ஓ, என்ன போலதானே அந்த உயிருக்கும் வலிக்கும், அதுக்குள்ள எல்லாமே இருக்கும்.
கட்டாயம். ஆமா.
ஆனாலும் நம்ம அதை செஞ்சுக்கிட்டே இருக்கோம்.
ம்.
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
கட்டாயம். இங்க ஒரு விஷயம், மாமிசம் சாப்பிட்றது தப்பா அப்படின்லாம் நம்ம பேச முடியாது. ஏன்னா இங்க நம்ம இது வரைக்கும் வாழ்ந்து வந்த வாழ்க்கை முறையில எல்லாமே உணவா இருந்திருக்குது. ஏன்னா நீ முதல்ல எங்கேருந்து வந்தியோ அங்க நீ முதல் முதல்ல சாப்பிட்ட உணவு மாமிசம் தான் சாப்பிட்ருக்கீங்க.
மாமிசம். ஆமா
இது வரைக்கும் கண்டென்ட் அப்படிதான் வந்திருக்குது. சரிங்களா? நம்ம இதை திடீர்னு போயிட்டு தப்புன்னு நீ சொல்லி உன்னால அதை ஸ்டாப் பண்றதுன்றது ஆமா இல்ல, நீங்க அப்படியே சொல்லிடுறேன்.
ஐயா, அப்ப அந்த சூழ்நிலை இருந்துச்சு, இப்ப சூழ்நிலை வேற மாதிரி இருக்கு. ம்.
இப்ப நம்ம அந்த சூழல் இருந்தது, நான் இல்லைன்னு சொல்லல. இப்போ அந்த சூழல் தான் போயிட்டு இருக்குது.
ம்.
இங்க ஒன்னோடு மாறிக்குது. நம்ம கிட்ட வந்து அறிவு அதிகமாயிடுச்சுன்னு சொல்றோம், நம்ம கிட்ட ரொம்ப பகுத்தறிவு வந்துச்சுன்னு சொல்றோம், இது ரொம்ப தெளிவாயிட்டோம்னு சொல்றோம், இது ரொம்ப புரிஞ்சிச்சுன்னு சொல்றோம், காட்டை விட்டு நாங்க நாட்டுக்கு வந்துட்டோம்னு சொல்றோம்.
ஆமா.
இவ்வளவும் சொன்னாலும் நம்ம சாப்பிடுற உணவு இன்னும் அப்படிதான் இருக்குது.
ஆமா.
அந்த கற்காலத்துல இருந்த உணவு தான் நம்ம இன்னும் சாப்பிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா.
உண்மைதானே?
ஆமாங்க.
இப்ப அந்த உணவு மாறாத வரைக்கும் உங்க மூலமான ஒரு அறிவு மாறத்துக்கிற வாய்ப்புகள் குறைவுதான். நீங்க மாறணும்னு சொல்றீங்க, என்ன மாறிச்சு? உடை மாறிச்சு, உங்க தோற்றங்கள் மாறிச்சு, உங்க இருந்த வீடு மாறிச்சு, இல்லையா? உங்களோட போக்குவரத்து மாறிச்சு, இதுதான் மாறி இருக்குது.
ஆமா.
ஆனா நீங்க சொல்ற மாதிரி உணவுன்றது இந்த உடலை கட்டமைக்குது. அது இன்னும் அந்த பழக்கம் மாறல. அந்த பழக்கம் தொன்று தொட்டு இன்னும் வந்துனே தான் இருக்குது.
உண்மை.
உண்மைதானே?
உண்மைதாங்கய்யா.
அந்த தொன்று தொட்டு வரது ஒன்றும் நிக்கல. இப்ப திடீர்னு நம்ம வந்து அது தப்புன்னு நம்ம சொல்லும் போது அதை நிறுத்த முடியுமா? அது ஸ்டாப் தப்பு தானா அப்படின்னு நம்ம கொஸ்டின் எழுப்புறது அது பெரிய தப்பு.
ம்.
ஏன்னா இன்னைக்கு இங்க சூழல் இதுதான், இப்படிதான் வாழ்ந்துன்னு இருக்கிறோம். நீங்க ஒரு ஸ்ட்ரீட்ல போறீங்கன்னா ஒரு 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 வெஜிடேரியன் கடை தான் ஒரு 10 நான் வெஜிடேரியன் கடை இருக்குது இல்ல?
ஆமாங்க.
இப்ப நான் அந்த மாதிரி இருக்கும்போது அதில் போய் நம்ம தப்பு ரைட்டுன்னு சொல்றதுல பிரயோஜனம் இல்லை. ஆனா நம்ம ஒரு விஷயம் இருக்குது, நம்ம சேர்த்து தவறானா நம்ம சேர்த்து அது அந்த நாள் நம்ம உடம்புக்கு விளைவு வருமானா 100% வரும். உண்மைதானே?
கண்டிப்பா.
ஒண்ணுமேல ஒரு ட்ரிங்க்ஸ் பண்ணா உடம்பு கெடுதல் நம்மளுக்கு தெரியுது, அதை செய்யறோம் செய்யறோம் தானே?
ஆமா. செய்யறோங்க.
ஒரு உடலுக்கு அந்த பாக்கு கலான்சு மாவெல்லாம் போட்டா உடம்பு ரொம்ப நோய் வந்து கேன்சரே வரும் தெரியுது. உண்மைதானே?
ஆமா, ஆனா அதான் பண்ணிட்டு இருக்கோம்.
அதையே பண்றோம் தானே?
ம்.
அப்ப அதை பண்றவங்க கிட்ட போயிட்டு நம்ம போய் மாமி சாப்பிட்ற தப்புன்னு சொன்னா ரைட்டா தப்பா?
ஏத்துக்க மாட்டாங்க.
அவங்க ஏத்துப்பாங்களா ஏத்துக்க மாட்டாங்களா?
மாட்டாங்க.
முடியாது. ஏன்னா இங்க எல்லாமே பழக்கத்துல ஊறி போய் இருக்குது ஒரு விஷயம். அந்த ஊறி போன ஒரு விஷயத்த நீ தப்புன்னு சொன்னா அவங்க தெரிஞ்சுக்கிறது கஷ்டம். ஆனா தவறு தான். ஆனா அவங்களுக்கு தெரியாம ஏதாவது இந்த பார்க்க போறது தப்பு தான் தெரியும். ஆனா செய்யறாங்க காட்ட பழக்கம் ஆயிடுச்சு. ட்ரிங்க்ஸ் பண்றது தப்பு தான், பழக்கம் ஆயிடுச்சு. உண்மைதானே? ஹோட்டல்ல போய் உணவு சாப்பிடுறது உடம்புக்கு கெடுதல் தான், பழக்கமாய் ஆயிடுச்சு.
உண்மைதாங்க. ஆனா பழக்கமாயிடுச்சு.
அதே தான் மாமிசம் சாப்பிட்டா நம்மளுக்கும் உடலுக்கும் கஷ்டம், அந்த ஜீவராசிக்கும் கஷ்டம். இதுவும் இது வந்து ரொம்ப ஊறி போன ஒரு பொருள். இப்ப நம்ம இப்ப சொல்றது எல்லாமே இந்த உணவு ஹோட்டல்ல சாப்பிடுறதுன்றது, ட்ரிங்க்ஸ் பண்றது, பார்க்கப்படுறது எல்லாம் இப்போ வந்தது. ஆனா உணவுன்றது இந்த வாழ்க்கையிலோட தொடர்ந்து வந்த ஒரு விஷயம். இது எத்தனை கோடி யுகமா வந்திருக்கிற உணவு ஒரு பழக்கம். இப்ப அந்த உணவு நம்ம இப்ப தப்புன்னு சொல்லும் போது அது யாருனாலையும் ஏத்துக்கவும் முடியாது. உண்மைதானே? ஆனா இங்க ஒரு விஷயம் இருக்குது, நம்ம கிட்ட இன்னைக்கு அன்னைக்கு இருந்த நாள் வேற, இன்னைக்கு இருக்கிற நாள் வேற, அன்னைக்கு சூழல் வேற, இன்னைக்கு சூழல் வேற, அன்னைக்கு இருந்த அறிவு வேற, இன்னைக்கு இருக்கிற அறிவு வேற, அன்னைக்கு இருந்த உணவு குறைகள் வேற.
உண்மைதாங்க.
இன்னைக்கு உணவு வந்து அதிகமா நம்ம கிட்ட கிடைக்கிற அளவுக்கு சூழல் இருக்குது.
கண்டிப்பா.
இன்னைக்கு நம்ம ஒரு விஷயத்த மாத்தணும்னு ஆசைப்படணும். இப்ப எப்படி நம்மள நம்ம மாத்திக்கணும்? உடையை மாத்திக்கணும், நல்லா பேசுற அளவுக்கு கத்துக்கணும், படிக்க ஆரம்பிச்சிட்டோம், பழைய பட்டங்களை வாங்க ஆரம்பிச்சிட்டோம், நெட் இன்டர்நெட் என்னென்னவோ எல்லாமே.
ஆமாங்க.
இப்போ மொபைல்ன்றது ஒரு பிக்கஸ்டான ஒரு பெரிய பொருள் நம்ம கையில வந்திருக்குது. எல்லாத்துக்குள்ள எவ்வளவு வலி இருக்குது, எவ்வளவு துன்பம் இருக்குதுன்னு சும்மா ஒரு ஒருத்தன் எடுத்து லைவா போடுறான், எல்லாத்தையும் பாக்குறோம். இவ்வளவும் பார்த்து நம்ம அதை மாத்திக்கணும்னு நம்ம ஆசைப்படணும்.
கண்டிப்பா.
என்ன மாத்திக்கணும்? நம்ம அந்த உணவு சாப்பிடாம இருந்தா என்ன? உணவுன்றது எதுக்கோசம்? பசிக்கோசம் உணவு சாப்பிட்றேன், அவ்வளவுதான்.
பசிக்கோசம்.
நீங்க ருசிக்கோசம் உணவு சாப்பிடும் போது தான் எல்லாமே தேவைப்படுது.
உண்மை.
ஆனா ருசின்றது நீங்க உணவுல எல்லாத்துக்குள்ளே இருக்குது. முக்கியமா ருசி காய்கறில அதிகமாக இருக்குது. இது உண்மைதான்.
கண்டிப்பாங்க.
நீங்க எந்த ஒரு மாமிச பொருள் நீங்க சாப்பிட்டா கூட அதுல ருசி ஒண்ணுமே கிடையாது. அது அவங்க போடுற மசாலால வர ருசி தானே தவிர்த்து டேட்டா சேதையில அந்த ருசி இருக்குதுன்னா குறைவுதான். சத்து இருக்குது. சத்துன்றது என்னன்னா ஒரு பொருள் அளவுக்கு மீறி சத்து சேர்ந்தாதான் அது மாமிசமா மாறும். சத்தா கணக்கு போடும்போது அந்த சத்து இருக்குது.
ம்.
பழங்கள்ல காய்கறில சத்து கொஞ்சம் குறைவா இருக்குது. கொஞ்சம் அதிகமா சாப்பிட்டா அந்த சத்து இது மேனேஜ் ஆயிடும். வேற ஒரு பெரிய டிஃபரெண்ட் கிடையாது. ஆனா நம்ம மாமிச உணவை சாப்பிடாம இருந்தா இந்த உடலுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த உடல்ன்றது ஒரு கோயில். இப்ப இந்த கோயிலை வந்து நம்ம எப்படி வச்சு எதை வச்சு நம்ம கட்டமைக்கிறோன்ற ஒரு விஷயம் இருக்கு.
கண்டிப்பாங்க.
ஏன்னா இதை வந்து நீங்க மாமிசம் சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதாலாம் பார்க்கக்கூடாது. நம்மளுக்கு எது சரி அதை செய்யணும் அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
நிச்சயமா.
எது நன்மை, எனக்கு நன்மை பிறருக்கு நன்மையா இருக்கணும், எனக்கு நன்மை பிற ஜீவராசிக்கும் பிறருக்கு நன்மையா இருக்கிறது நான் செயல் செய்யறேன்னா இதுவும் பகுத்தறிவு கொண்டு யோசனை பண்ணிக்கலாம். இப்ப நம்ம பகுத்தறிவு நிறைய இருக்குதுன்னு சொல்றோம், அறிவு அதிகமா இருக்குன்னு நம்ம சொல்றோம்ல, நிறைய படிச்சிருக்கிறோம், எல்லாமே தெரியும். இவ்வளவும் தெரிஞ்சும் நம்ம ஏன் அதை மாத்திக்க மாட்டோன்ற கேள்வியை ஒரு ஒருத்தரும் சிந்திக்கணும். உண்மைதானே?
உண்மைதாங்க.
இப்ப எந்த ஜீவராசி இருந்தாலும் என்ன ஒரே பாருங்க, நம்ம உடம்புல இருந்து வர்றது ரத்தம் நம்ம எல்லாருக்கும் தெரியும் தானே. ஆனா அதே ஒரு ஜீவராசி உடம்புல இருந்து வர்றது ரத்தம், அந்த ரத்தத்தை நம்ம சாப்பிடுறோம். நம்ம எவ்வளவு ஒரு அறிவு நம்ம எவ்வளவு குறைவா வச்சுருக்கிறோம் பாருங்க.
ஆமாங்க.
இதை புரிஞ்சுக்கணும்னு சொல்றேன் நான். ஏன்னா இப்போ நம்ம ரத்தத்தை நம்ம சாப்பிட மாட்டோம்.
ஆமா.
ஏன்னா நம்ம உடம்புல போறது ரத்தம் தான். இதே ரத்தம் நம்ம உடம்பு விட்டு வெளியே போனா எல்லாம் ரத்தம் கொடுங்க, ரத்தம் இல்லாம அவர் வெளியில துடிக்கிறாரு, நம்ம எல்லாரும் இங்க பேசுறோம் சொல்றோம்.
ம்.
ஆனா அதே ரத்தத்தை ஒரு ஜீவராசி யாருக்கு அந்த ரத்தத்தை நம்ம சாப்பிடுறோம். அந்த அளவுக்கு நம்ம கிட்ட இந்த பழக்க தோஷம் மாறாம அப்படியே நிக்குது. அந்த பழக்க தோஷம் மாறுதுன்றது நல்லதுதான், கெடுதல் ஒண்ணும் கிடையாது. எனது உடல் ஆரோக்கியம் தான் உன் ஆரோக்கியம்.
கண்டிப்பா.
அப்ப உடலை கட்டமைக்கிறது நம்ம சாப்பிடுற உணவு தான் உடலை கட்டமைக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம சாப்பிடுற உணவு தட்டி பறிக்காத உணவா இருந்தா சிறப்பா இருக்கும். உண்மைதானே?
உண்மைதாங்க.
சிம்பிள் விஷயம் தான். ஒரு வீடை கட்டுறாரு ஒருத்தர். இப்ப அந்த வீடை கட்டும் போது அவரா கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு அந்த வீடை கட்டினா அந்த பக்கம் போற வரவன் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு கட்டுறாமா, சூப்பரா கட்டுமா, நல்லா இருக்குமா, எல்லாரும் வாழ்த்துவான். அதே அது யார்கிட்ட திருடியோ புடுங்கியோ அதை எடுத்து அந்த வீடை கட்டினா எல்லாம் அவங்கள என்ன எல்லாரும் சொல்லுவாங்கன்னா ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க.
எப்படிப்பட்ட விஷயம் பண்ணிருக்காங்க.
பாரு எப்படி இருந்தா பாரு, அப்படியே பச்சி புடிங்க கட்டணும் நல்லா இருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு அவன் போவானா.
ஆமா. கண்டிப்பா.
இந்த ரெண்டு விஷயத்துல பாருங்க.
ஆமா.
இப்ப நீ காய்கறி சாப்பிடும் போது காய்கறி கிட்ட அந்த உணர்வு இல்லை, புரியுதுங்களா? துடிக்க போறது இல்லை அது. உன்னோட அறிவு எத்தனை பேர் சொல்றேன், உனக்கு துடிக்க போறது இல்லை அது, அதுக்கு வலிக்க போறது இல்லை. நீ அதை பற்றி நீ சாப்பிட்டுக்கலாம். நீ சாப்பிடும் போதும் அந்த பொருளை நீ சாப்பிடும் போது ஒரு கமெண்ட் நீ கொடுக்கலாம். இப்ப யாரெல்லாம் கிடையாது, இதுக்கு மட்டும் உயிர் இல்லையா அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கு உயிர் இருக்கிற அளவுக்கு உனக்கு புரியுற அளவுக்கு இன்னும் அந்த அறிவு கிட்ட நீ போல. அதனால அந்த சிந்தனை நீ பண்ணணும்னு அவசியம் இல்லை.
கண்டிப்பா.
சிம்பிள் தான், அந்த சிந்தனை நீ பண்ண அவசியம் இல்லை.
இதோட விஷயம் அதோட விஷயங்கள் வேறுபாடு.
ஆமா, நீ அந்த சிந்தனைக்குள்ள போகணும்னு அவசியம் இல்லை. நீ உனக்கு எடுத்தோடனே அந்த சாப்பிட்டு நீ இந்த உடலை வளர்த்துக்கலாம். இப்ப நீ இந்த காய்கறிகளை சாப்பிட்டு உடலை வளர்க்கும் போது நீயா சுயமா சம்பாரிச்சு நீயா அதை ரெடி பண்ணி கட்டுற வீடு மாதிரி அது எல்லாரும் உன்னை பாராட்டி சூப்பரா நல்லா இருக்க ரொம்ப ஆரோக்கியமான சொல்லிட்டு போற மாதிரி. அதே நீ மாமி சொல்றது நீ கட்டும் போது எந்த ஜீவராசினாலும் அந்த ஜீவராசின்றது நீ என்னதான் அது காசு நீ எல்லாம் திணி போட்டு நீ வளர்த்தாலும் நீ காசு கொடுத்து வாங்கினாலும் அதுகிட்ட சுயமான சிந்தனை இருக்குது, அதுகிட்ட உயிர்ன்ற ஒரு விஷயம் இருக்குது, அதுகிட்ட உணர்வு இருக்குது, அதுகிட்ட வலி இருக்குது, அதுக்கு குடும்பம் இருக்குது.
கண்டிப்பா.
இது எல்லாம் உங்க எல்லாருக்கும் தெரியும் தானே?
ஆமாங்க.
சரிங்களா? நீ என்னதான் கொத்தடிமையா வச்சுன்னு ஒண்ணு வேலை வாங்கினாலும் வேலை வாங்கிக்கலாம், ஆனா அதை அர்த்தம் நீ சாப்பிடக்கூடாது.
ஆமா.
புரியுதா சொல்றது? நீ வேலை வாங்குறது வாங்கிக்கலாம், ஆனா நீ அர்த்தம் அதை சாப்பிடும் போது அதை அது ஏத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. இங்க யாராயினும் இறக்கிறதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க.
நிச்சயமா.
எந்த ஜீவராசி வந்து இறக்கத்தை எப்படி ஒத்துக்கும்? ஏன்னா அதோட அறிவுக்கு நான் வாழ்ந்தோன்னு தான் தோணும். இப்ப நம்மளுக்கு எப்படி ஒரு குழந்தை குட்டி ஜீவராசியோட நம்ம எல்லாரும் நம்ம சந்தோஷமா நம்ம இருக்கிறோமோ அதே போல ஜீவராசி வந்து இருக்குது.
சர்வே பண்றோம்.
ஏன்னா அது ஒரு குழந்தை, ஒரு ஒரு கோழி குஞ்சு ஒரு கோழி எப்படி பாத்துக்குது பாத்தீங்கல்ல? ஒரு பராந்து வந்துச்சுன்னா அதை போய் இதனால சண்டை போடுறது, ஆனா அதை போய் சண்டை போட்டு தேத்தோம்.
ஆமாங்க. போராடி இது பண்ணாங்க.
ஒரு பாம்பு கிட்ட இருந்து ஒரு குட்டியை காப்பாத்து, ஏன் காப்பாத்துச்சு?
தன்னோட இது
அப்ப அதுக்குள்ள இருக்கிற எவ்வளவு பாசம் இருக்கு பாருங்க. உங்ககிட்ட எந்த பாசம் இருக்குதோ அதே பாசங்கிற ஒரு ஒரு ஜீவராசிக்கிட்டே இருக்குதுன்னு நீங்க புரிஞ்சுங்க. அதுக்குள்ள அந்த பாசம் இருக்குது, தாய்மைன்ற பாசம் இருக்குது. தாய்கிட்ட இருந்து ஒரு குட்டியை பிரிச்சாலோ, ஒரு தந்தை கிட்ட இருந்து ஒரு மகனை பிரிச்சாலோ, ஒரு மனைவி கிட்ட இருந்து ஒரு தகப்பனை பிரிச்சாலோ எப்படி வலிக்கும்ன்றதை நீங்க புரிஞ்சுங்க. ஏன்னா நம்மகிட்ட அந்த உலக உணர்வு வந்தாச்சு. இந்த நாளுக்கு அப்புறமும் நம்ம இப்ப கூட எனக்கு தெரியலங்க, எனக்கு புரியலங்க நம்ம சொல்றதுல வந்து உண்மையிலே வந்து அது வந்து ஒரு சரியாக சொல்லாவே தெரியல எனக்கு.
ஏற்பாடு சொல்லிட்டாரு.
ஏன்னா நம்ம அவ்வளவு படிச்சுட்டோம், அவ்வளவு தெரியுது, நம்ம பார்த்தா செல்லு வந்துச்சு, படிக்கிறதுல சொல்ல முடியாது, சும்மா வாய்ஸ்ல சொன்னா வந்துடும், எதை பத்தி தெரிஞ்சிடும் உடனே வந்துடும் தானே.
கண்டிப்பாங்க.
இந்த லாங்குவேஜ்ல பேசினா உன் தேவை லாங்குவேஜ் எடுத்துக்கலாம்.
ஆமா.
எனக்கு எதை பத்தி தெரியணும் அதை பத்தி ஒரு வார்த்தையை சொன்னா அது டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் குத்துருது. நீ டைப் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
எல்லா விஷயத்தையும் தெரிய சொல்லி நம்ம தெரியாதுன்னு சொல்ல முடியாது எங்கேயும் போய்.
கண்டிப்பா.
புரியுது நான் சொல்றது? இப்ப தெரியாதுன்னு சொல்ல முடியாது. இப்ப தெரியும்னு சொல்ற அளவுக்கு ஒரு கருவி வந்துச்சு. காரணம் நீ தெரிஞ்சுக்கணும், நீ புரிஞ்சு உன்னை நீ மாத்திக்கணும், நம்ம எல்லாரும் அன்பா மாறி ஆகணும் அப்படின்ற சூழல் வந்து இருக்குது. ஏன்னா இங்க வலி ரொம்ப அதிகமான போகுது. நம்ம இப்ப கூட நம்ம அந்த வலியை புரிஞ்சுக்காம நம்ம போயின்னு இருக்கிறதுனால நம்ம அந்த வலியை அனுபவிப்பு நம்மளால தாங்க முடியாதீங்க. அதனால நம்ம எந்த அளவுக்கு நம்ம கருணையா அன்பா இருக்க முடியும். இப்ப அது முக்கியமா உணவுல தான் முதல் பங்கு வகிக்கிறது. நம்ம அதனால நம்ம என்ன பண்ணலாம், அந்த ஜீவராசியில நம்ம சாப்பிடாம இருந்தா நல்லதுதானே.
கண்டிப்பாங்க.
இப்படி நம்ம ஜீவராசியை சாப்பிட்றதை நிறுத்துறது ரொம்ப சிறப்பா இருக்கும். அதுக்குள்ளே அந்த உணர்வு இருக்குது, பாசம் இருக்குது, அதுக்கும் வலி இருக்குது இல்லையா? அதை வச்சு நீ வேலை வாங்கிக்கலாம். ஆனா அதை உணவா எடுக்கும் போது அது இறக்கிறதுக்கு இங்க எதுவும் ஒத்துக்காது. ஏன்னா வலின்றது எவ்வளவு பெரிய பிக்கஸ்டான ஒரு விஷயம்னு உங்க எல்லாருக்குமே தெரியும்.
எக்ஸ்ட்ரீமான ஒரு வலி.
ஏன்னா இப்போ கூட ரீசெண்டா நான் பைக்ல போயிட்டே இருந்தேன், ஒரு விபத்து ஒண்ணு ஆயிடுச்சு. போறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு விபத்து ஆயிருந்தது.
ஆ சரி.
அதுல பார்த்தீங்கன்னா ஒரு வயதான முதியவர் இருக்குது, 60 வயசு இருக்கும். ரெண்டு முட்டி உடஞ்சி போச்சு. உடஞ்சி தொடர்ந்து ரத்தம் அப்படியே பீச்சின்னு வருது. எல்லாரும் அப்படியே நின்று ஒரு மாதிரியா நின்று பாக்குறாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது அப்படிதான் தோணுச்சு. இதே தானே ஒரு கறி கடையில நீங்க எனக்கு ஆட்டத்தோடய கொடுங்க, செதையை கொடுங்க, சொட்ட சொட்ட நம்ம வாங்குறோமே, இது ஏன் நம்மளுக்கு புரியல?
ம். அது ரத்தம் சொட்ட சொட்ட இது பண்ண. ஆமா.
இது யாரையும் குறையா எடுத்துக்கூடாது. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படணும். எனக்கு தெரியல இது உண்மையிலே அப்படின்னு நீங்க சிந்திச்சீங்கன்னா தெரிய வந்துடும்.
தெரிய வந்துரும்.
அப்ப நம்ம சாப்பிட்றத நிறுத்தணும்னு எண்ணம் தோணும்.
கண்டிப்பா.
வேற ஒண்ணும் கிடையாது. எனக்கு யாருக்கும் ஆசைப்பட்டு சாப்பிடல, எல்லாரும் பழக தோசமா சாப்பிட்டுங்கிறாங்க. உண்மைதான். ஏன்னா பழகி போன விஷயத்தால சொல்ல, ஒரு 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 பாக்கு போட்டா உடம்புக்கு கேன்சர் வரும்னு தெரியுது, அதே போடுறானே. அப்புறம் அவன் என்னன்னு சொல்றது, அவனுக்கான சூழல், அவனுக்கு ஏற்பட்ட அந்த பழக்கம் மாத்திக்க முடியல. ஆனா மாத்திக்கணும்னு ஆசைப்பட்டா மாத்திக்க கட்டாயம் முடியும். இப்ப இந்த வீடியோ பாக்குறவங்களாம் கொஞ்சம் அதை யோசனை பண்ணா அதை கட்டாயம் மாத்தலாம்.
உண்மையா?
இப்ப அவரை பார்க்கும்போது அதான் தோணுச்சு, ஐயோ வெளியில துடிக்கிறாரு, எல்லாரும் கிட்டத்தட்ட ஒரு 50 பைக் நிக்குது, எல்லாரும் தூக்குங்க, வண்டியில ஏத்துங்க, பண்ணுங்கன்றாங்க. இதே ரத்தம் தான், இதே செதை தான், அதே வலி தான், அதே தான் நீங்க வாங்குற ஒரு ஆட்டுக்கோ ஒரு கோழிக்கோ ஒரு மீனுக்கோ எல்லா ஜீவராசிக்கும் இதே துடிப்பு இதே வலி இருக்குது. இது ஏன் நம்ம கிட்ட மிஸ் ஆகுது? இதை நம்ம அறிவா எடுத்துக்கணும், இதை நம்ம உணவா எடுக்கக்கூடாது.
கண்டிப்பா.
இதை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து உணவா நம்ம செஞ்சு நான் உணவு சாப்பிட்டா அப்படிலாம் கேட்கக்கூடாது. ஒரு அறிவா ஒரு அன்பா எடுத்து பார்க்கும்போது ஆமாப்பா சரியில்லை தான், இதே நான் சாப்பிடணும், பசிக்கு தானே உணவு சாப்பிடணும், உண்மைதானே?
உண்மைதாங்க.
எவ்வளவு காய்க்கு தான் சாப்பிட்டு போறேன் இப்படின்னு எடுத்து போய் பாரு.
ஐயா, ஒரு வீடியோஸ்குள்ள பார்க்கும்போது ஒரு ஆட்டை அறுத்துட்டு அது பக்கத்துல அது குட்டி வந்து பின்னால அப்படியே போகுது, தன்னோட அம்மாவை இழுத்துட்டு போறாங்க.
அதே மாதிரி இப்ப ஒரு ஒரு ஜீவராசி அதோட தாயோட கூட்டு போறாங்க அறுக்கிறதுக்கோசரம், இது கத்தினே ஓடுது, அம்மா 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 அம்மா.
ஆமா ஆமா, கடைசி வரைக்குமே அது போச்சு, அது இறந்து போச்சு.
இப்ப இதெல்லாமே எதுக்கு உங்களுக்கு இதுல காட்டுறாங்க தெரியுமா மொபைல்ல? இப்ப என்னதான் நான் பேசினேன் லைவா நீங்க அதை பார்க்கும்போது நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இது யாரையும் குத்தி காட்டுறது சுத்தி காட்டுறதுக்கு இல்லை, இது நம்ம தெரிஞ்சுக்கணும்னு இயற்கை கொடுக்கணும்.
உண்மையாங்க.
நமக்கு ஒரு பாடம், நமக்கு ஒரு அறிவு. அது இயற்கை இயற்கைக்கே கொடுத்துக்குது, நமக்கு நம்மளே கொடுத்துக்கிற ஒரு பாடம் தான் அது.
கண்டிப்பா. ஐயா, அந்த இடத்துல ஒரு அம்மாவும் ஒரு குழந்தையா இருந்தா அதே மாதிரிதான் இருந்துச்சு இப்போ.
ஆமா, சேம் தான் அது.
ம்.
இது வந்து எதுக்கு தான் இந்த மொபைல் வந்து நம்மளுக்கு வந்து அதுதான் சொன்னேன், நிறைய விஷயத்தை தெரிய வைக்குது. சரியா பயன்படுத்தும் போது இதை விட ஒரு பெரிய குடை நம்மளுக்கு கிடையாது. அந்த அறிவு, அன்பு, கருணையை வளர்த்துக்கூடிய சொல்லி இது ஏற்படுத்தி கொடுக்குது.
நிச்சயமா.
இப்ப நான் இவ்வளவு பேசணும் அந்த சீனை பாத்தீங்கன்னா, நீ அவர் பேசணும் அப்படியே ஒத்து போகுதுப்பா, இல்ல என்னப்பா இதான் அப்படின்னு தோணும்.
கண்டிப்பாங்கய்யா.
நீ தோணும் போது நிறுத்தலாமே, என்ன நிறுத்தினா என்ன?
என்ன ஆயிட போகுது?
ஆமா, இப்ப ஒண்ணுமே இல்லை. இப்போ நீ இல்ல பாருங்க, எல்லாம் மாமி சாப்பிடுறான். திடீர்னு ஒரு 48 நாள் ஐயப்பன் மாலை போட்டு போறாங்க.
ஆமா, சாப்பிட்டு தான் இருக்காங்க, ஒண்ணும் ஆகலையே.
அவன் 48 நாள் சாப்பிடாம இருக்கிறானே, எப்படி முடிஞ்சது அவனால? ஒரே விஷயம் தான், எல்லாருமே நானும் மாலை பொண்ணு ஆசைப்பட்டான், அதனால நிறுத்தினான். அந்த 48 நாள் முடிஞ்சது இல்ல. ஏன் எப்பவுமே நான் ஏன் ஆசைப்படக்கூடாது?
ம். இந்த நிச்சயமா முடியுங்க.
சிம்பிள் லாஜிக் தான். நீங்க இது நீங்க ஃபாலோ பண்ணணும்னு ஆசைப்பட்டா இது கட்டாயம் முடியும். அது ஒண்ணுமே இல்லை, எல்லாத்துக்குள்ளயும் வலிக்குது இல்லையா, இவ்வளவு துடிப்பு இருக்குதே, இதை நம்ம செய்யறோமே அப்படின்னு ஒரு எண்ணம் வந்தா, நான் பசிக்கிறமா சாப்பிட போறேன், வேற என்ன ஆயிட போகுது எனக்கு, நான் சாப்பிடுறேன். சாம்பார் இருக்குது, ரசம் இருக்குது, இல்லாத காய்கறி இல்லை, ஊருப்பட்ட பழ வகைகள், ஊருப்பட்ட பயிர் வகைகள் எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்கு.
நம்ம அதை சாப்பிட்டா போதும், உடல் ஆரோக்கியமாவும் இருக்கும், நீ அழகாவும் இருக்கலாம், நீ அன்பாவும் இருக்கலாம்.
உண்மை.
இவ்வளவு விஷயம் இருக்குது பாருங்க. இப்ப எல்லாமே என்ன சொன்னாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போனா நம்ம மாமி சாப்பிடாதப்பா ஒத்துக்காது அப்படின்றான். ஆனா நம்ம சாப்பிடுறோம். நிறைய பேர் இங்க எல்லாரும் சொல்றாங்க, ஆனா நம்ம சாப்பிடுறோம். ஒரே காரணம் பழக்க தோஷமா அதை விட முடியல. கேட்டா சுவை அதிகமா இருக்குன்னு ஒரு எண்ணம் நம்ம கிட்ட இருக்குது, அதனால போக மாட்டேது.
ம், கண்டிப்பா.
ஆனா உண்மையிலே சுவைன்றதும் அதுல ஒண்ணும் இல்ல, காய்கறில சுவை இருக்குது. முக்கியமா நீங்க போடுற மசாலால தான் அந்த சுவை இருக்குது. ரெண்டாவது பழக்கமா தான் செஞ்சுருக்கிறோமே தவிர்த்து நம்ம ஒன்றும் ஆசைப்பட்டு அது யாரும் செய்யல. செய்யறவங்களுக்கு யாருக்கும் இது செய்யணும்ன்ற எண்ணம் கூட கிடையாது. நான் பழக்கப்பட்டுட்டேன், இதுதான் என் வாழ்க்கையா போகுது, என்னால மாத்திக்க முடியல, அந்த மாதிரி சூழ்நிலை எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க.
நிச்சயமா.
ஆனா எல்லாரும் மாத்திக்கணும் நம்ம ஆசைப்பட்டா, எனக்கு தெரியலப்பா நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா இது கட்டாயம் மாறும். மாறி எல்லாருமே மாமிசம் தவிர்க்க கட்டாயம் முடியும். எல்லாரும் நம்ம அந்த ஜீவராசி மேல நம்ம அன்பு காட்டும் போது என்ன ஆயிடுதுன்னா, நீ ஒரு விஷயம், அன்புன்றது நம்மளுக்கு ஏற்படும் சத்து.
உண்மை.
உண்மையிலே நீங்க சத்து குறையில, இந்த அன்பு வந்துச்சுன்னா, உன் மேல எல்லாத்துக்குமே அன்பு இருந்துச்சுன்னா உன்னை சத்து, நீ உணவு சாப்பிடாம உங்களுக்கு சத்து வரும். அப்படி இருக்கும்போது நீ காய்கறி உணவு சாப்பிட்டு பழங்களை சாப்பிட்டா சத்து வராம போயிடும்.
கண்டிப்பா வருங்க.
எக்ஸ்ட்ரா சாப்பிட்டுக்கோ, உண்மையாவாது, சத்து வந்துடும், ஒரு பெரிய அறிவு வரும், உங்ககிட்ட ஒரு அழகு வரும், பெரிய ஆரோக்கியம் வரும். உங்களுக்கு அதானே வேணும்.
நிச்சயமா.
இப்ப உன் குடும்பத்தோட நீ வாழ்ற, எப்படி வாழணும்? பா என் குடும்பத்தை நான் ரொம்ப நாள் இருக்கணும்பா, ஆரோக்கியமா இருக்கணும்பா, கொஞ்சம் அழகா இருந்தா நல்லா இருக்கும்பா தோணுது இல்ல?
ஆமா.
அப்பதான் உன் குடும்பத்தை நீ நல்லா காப்பாத்தி அதில் நல்லா கொண்டு வர முடியும். அதுக்கு நீ ஆரோக்கியமான உணவு சாப்பிட்டா, அந்த நீ உணவு சாப்பிடுற, அதான் சொன்ன, அடுத்தவங்க பொருளை பறிச்சு வீடு கட்டுறதுக்கும் நீயா சுயமா சம்பாதிச்சு வீடு கட்டுறதுக்கும் போற வரலாம் அந்த வாழ்த்துவானே, அந்த வாழ்த்துதல் என்ன பண்ணும்? இப்ப அவர் நல்லா இருப்பா, எதுவும் சாப்பிட மாட்டாருப்பா, காய்கறி மட்டும் சொல்ல, உடம்பு ரொம்ப ஆரோக்கியமா வச்சிருக்கேன், எல்லா உயிர் மேலேயும் அன்பா இருப்பாருப்பா, இந்த மாதிரி சொல்லிட்டு போறாங்க. நீங்க இப்ப என்ன கூட நிறைய பேர் சொல்றாங்க, மாமி சாப்பிடலாம் சொன்னாங்க, ஐயா இவர் எவ்வளவு பரவாயில்ல, நம்மளால ஏன் முடியல, நிறைய பேர் சொல்றாங்க.
ஆமா.
எல்லாம் ஆசை இருக்குங்க, முடியலங்க, என்னங்க பண்றது அப்படின்றாங்க. தப்பு கிடையாது, நான் அதான் சொன்னேன், அவனுக்கு சூழ்நிலை அவனுக்கு தெரியல. இப்ப நம்ம இந்த மாதிரி ஸ்பீச்சை பேசுறோம், இதை கேட்டு நிறைய பேர் நல்லா மாற முடியும்.
கண்டிப்பா.
இப்ப எல்லாருக்கும் ஆசை இருக்குது, யாருக்கும் நோய் ஆகணும்னு ஆசை, யாருக்கும் முதுமை வரணும்னு ஆசை, எல்லாருக்கும் நல்லா இருக்கணும்னு ஆசை, எல்லாருக்கும் அன்பா இருக்கணும்னு ஆசை.
இல்ல, எல்லாருக்குமே நல்லா இருக்கணும்.
ஆனா இதுல சூழ்நிலை வழி இல்லை. ஆனா இதுக்கப்புறம் அந்த சூழ்நிலை வழி வந்தாச்சு. இதை பாக்குறவங்க எல்லாரும் இந்த அன்போடு நீங்க அதை அணுகி பாருங்க, கட்டாயம் உங்களால அதை மாத்திக்க முடியும். ஏன்னா நம்ம சந்தோஷமா இருந்தா நம்ம சுத்தி நம்ம சந்தோஷமா வச்சுக்க முடியும். நம்ம சுத்தி நம்ம சந்தோஷமா வச்சுக்கும் போது தான் நீ யாரு, நீ எதுக்கு வந்துக்கிறன்ற அறிவை புரிஞ்சிக்க முடியும். அப்ப நம்ம பிற உயிரை நம்ம சாடாம இருக்கும்போது நமக்குள்ள ஒரு பெரிய அறிவும் பெரிய மாற்றமும் வரதுக்குன்னா பெரிய வாய்ப்பா இருக்கும். ஏன்னா இந்த உடல்ன்றது தான் நம்மளோட கோயில். அப்ப இந்த உடலை நம்ம கட்டமைக்கிறது எப்படி கட்டமைக்கிறோன்ற ஒரு விஷயம் இருக்கு. இது வரைக்கும் நம்ம சாப்பிட்டது வரைக்கும் போட்டோம், இதுக்கப்புறம் நம்ம மாத்திக்கணும்னு நம்ம ஆசைப்பட்டா அந்த உயிர் மேல நமக்கு அன்பு வந்தா, இன்னைக்கு இது பண்ணலாம். ஒரு கறி கடைக்கு போறோம், அங்க ஒரு ஆட்டு தலையை அப்படியே வெட்டி அது இந்த ஊதுவத்தி சுரி வச்சுக்கிறாங்க. இது நான் இப்ப என்னன்னா, இப்ப யாரையும் குத்த சொல்ல, இப்ப அவங்க வச்சுக்கிறாங்க, இப்ப அவங்களுக்கு வியாபாரம், நம்மள அதை வாங்கி சாப்பிடுறோம். அது அந்த என்ன நிகழ்வு பாருங்க, இதே நிகழ்வு ஒரு மனிதனுக்கு நடந்தா பதறிடுவோம், அவள்தான், ஐயோ இது என்ன இது உலகமா அப்படின்னு கேட்போம்.
தாங்க முடியாது ஐயோ. ஆமா.
அந்த கேள்வி நீ இப்பயே கேட்கணும். அதை பார்த்தேன், ஆனா நம்மளால கேட்க முடியல, பழகி ஊறி போயிட்டோம். ஆனா இதை மாறணுன்றது உண்மை. ஏன்னா அதுக்கும் உணர்வு, அதுக்கும் வலி, அதுக்கும் குழந்தை குட்டி, அதுக்கும் ஒரு அன்பு பாசம், இங்க எல்லாமே இருக்குதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கினா நம்ம கட்டாயம் அதை செய்ய மாட்டோம். நம்ம செய்யாம இருந்தா நம்ம குழந்தைகளை சொல்லி கொடுத்தா அதுங்க அந்த அன்பு வந்துடும். ஏன்னா இங்க எல்லாருக்கும் நோய் வருது, முதுமை வருது, வலி வருது, ஏன் நீங்க யாருனாலும் கண்டுபிடிக்க முடியல.
கண்டிப்பா.
ஆனா நம்ம எல்லாத்துக்குமே அன்பு வரக்கூடிய சூழல் நம்ம உருவாக்கிக்கலாம். ஏன்னா முதல் அன்பு இங்கிருந்தா வரணும். உங்களுக்கு உயிர் மேல அன்பா இருக்கிறது ஒரே காரணம் தான். ஏன்னா நீங்க முதல் முதல் நம்ம உணவு தான் மெயின், அதான் சொல்ற உடல் தான் மெயின்.
ஆமா.
அந்த உடல்ல உணவு தான் மெயின். அப்ப அந்த உணவு நம்ம சாப்பிட்ற உணவு என்னென்ன உணவு பார்த்து சாப்பிடுறோம், நம்ம அந்த உணவு இல்லாத உணவை சாப்பிடும் போது நம்ம கிட்ட அன்பு வந்துடும் தானா. அன்பு வரும்போது உன் அன்பு இந்த உணவை நீ சாப்பிட நிறுத்தும் போது அன்பு வரும். அன்பு வரும்போது அன்பு எல்லாத்தையும் காட்டக்கூடிய சூழல் ஏற்படுத்தும். அந்த அன்பு நீ அதிகமாக வெளியே காட்டும் போது உங்கள்கிட்ட ஒருமை குணம் வந்துடும், எல்லாமே தாண்டுற ஒரு புரிதல் ஏற்படும். அந்த புரிதல் ஏற்படும் போது உங்கள்கிட்ட ஒரு சரியான ஒரு அறிவு வந்துடும், உண்மையிலேயே ஆரோக்கியம் வந்துடும். செம்மனே எல்லாமே நான் தான்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஒரு தன்னம்பிக்கை தைரியம் வந்துடும். ஏன்னா உடல் தான் அதோட மூலம், உடலுக்குள்ள தான் எல்லாமே புறப்படுது.
கண்டிப்பா.
அப்ப அந்த உடல் பக்குவமானதுக்கு அப்புறம் உன்ட்ட அன்பு வந்துடும். அன்பு வந்ததுக்கப்புறம் அப்புறம் அறிவு வந்துடும். அறிவு வந்தா அனைத்தும் நீன்ற புரிதலே வந்துடும். இதுக்கோசமா நம்ம அந்த உணவை மாத்திக்கலாம்னு நம்ம ஆசைப்படலாம், தப்பு இல்லை. எல்லாருக்கும் அதான், எல்லாரும் ஆசைப்பட்டு செய்யல, சூழ்நிலை காரணமாகவும் வேற வழி இல்லாம காரணமும் பழக்க தோஷமும் இதை பழக்கமா செஞ்சுட்டு இருக்காங்க. மாற்ற முடியறவங்க எல்லாம் இதை மாத்திக்கணும்னு ஆசைப்பட்டா ஒரு பெரிய மாற்றம் அவங்களுக்கு வரும், அவங்கள சுத்தி சுற்றத்துக்கு வரும், இந்த உலகத்துக்கே கட்டாயம் வரும். ஏன்னா எல்லாருக்கும் இது கிடைக்கும், இது கிடைக்கணும், இது கட்டாயம். இந்த அன்பு இந்த உலகம் முழுவதுமே ஸ்பிரிட் ஆகி எல்லாரும் ஒருமை குணத்தோட எல்லாமே நாங்க தான், எல்லா வழி என் வழி தான் நீங்க எல்லாரும் உணர நாள் வரும். அந்த நாள் வரணும். நம்ம எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு எல்லா ஜீவராசியும் அன்பா இருக்கும்னு நம்ம ஆசைப்பட்டா கட்டாயம் ஒரு பெரிய மாற்றம் இங்க கட்டாயம் நிகழும். அப்ப நம்ம ஒரு உயிரை சாப்பிட்டு நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நிறுத்தணும் ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்குள்ளேயும் வலிக்கும், அதுக்கும் உயிர் இருக்குது, அதுக்கும் உணர்வு இருக்குது, அதுக்கும் குழந்தை குட்டி அன்பு இருக்குதுன்ற நம்ம புரிஞ்சுக்கினா நம்மளால விட முடியும். நம்மளுக்கு தெரியும்னு ஒரு வார்த்தையை நம்ம சொல்றோம், எங்களுக்கு தெரியும் அது வலிக்கும் எல்லாதுன்னு. ஆனா அதுக்கு பேருன்றது தெரியலன்னு அர்த்தம்.
தெரியலன்னு அர்த்தம்.
தெரிஞ்சிச்சுன்னா நம்ம அதை கட்டாயம் செய்ய மாட்டோம்.
உண்மைங்க.
அப்போ எனக்கு தெரியலன்ற வார்த்தை நீங்க கொஞ்சம் யூஸ் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு தெரிய வந்துடும். தெரியலன்னு சொல்லும் போது இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிய வரும். இந்த வீடியோ நீங்க பார்க்குற சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த இயற்கை.
கண்டிப்பா.
இது கட்டாயம் நடக்கும். அப்ப நம்ம எல்லாருமே நித்தியமான பேரும்பத்துல ரொம்ப ஆரோக்கியமா நம்ம சுற்றத்தோட ரொம்ப நாள் ரொம்ப அறிவோட ரொம்ப அன்போட வாழ்ந்து எல்லாரும் நித்தியமான பேரும்பத்துல போன்ற ஒரு விண்ணப்பத்தை நம்மளால 100% விற்க முடிஞ்சு நம்ம எல்லாரும் நித்தியமான பேரும்பத்துல கட்டாயம் போக முடியும். நம்ம அன்பா இருந்தா இது கட்டாயம் சாத்தியப்படும்.
ஐயா ரொம்ப அழகா சொன்னீங்க.
மிக்க நன்றி அம்மா, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிங்க.